எல்லாமே மாறிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு நான் படித்த இங்கிலீஷில் டாய்லெட்டுன்றது கழிவறைக்கு இங்கிலீஷில் டாய்லெட். அதானே டாய்லெட்டுன்றது கெட்ட வார்த்தையா? இல்லை இல்லை. இத்தனை வருஷம் வச்சிருந்தோம்ல, இந்த இங்கிலீஷே பேசுகிற கும்பல் ஒன்று சுற்றி இருக்குது. அவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, அதை ரெஸ்ட் ரூம்னு மாற்றிட்டானுங்க. ரெஸ்ட் ரூம்னா இப்போ இப்போ டாய்லெட்டுன்னு ஆயிடுச்சு. அது நம்மக்கிட்ட யார்கிட்ட பர்மிஷனும் கேட்கல. இப்போ நம்ம நான் வெளியில் வெளியில் போகிறோம், நம்ம தெரிஞ்சு போச்சு நமக்கு ரெஸ்ட் ரூம்னா அதுதான்னு. எனக்கு ஒரு ஜிஎம் இருக்காருங்க, எழுபத்தஞ்சி வயசு அவர். இன்னும் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு. காலையில் வராரு, ரிசப்ஷனில் பொண்ணை காணோம். வேற ஷீன் அது. டெலிஃபோன் ஆப்ரேட்டர் என்ன பண்ணிச்சு, கான் டு ரெஸ்ட் ரூம் சார்ந்துச்சு. சஸ்பெண்ட் பண்ணிட்டான். காலையில் ஒம்பதுக்கு என்ன ரெஸ்ட்டுன்னு. அப்புறம் நான் தான் உள்ளே போய் சொன்னேன், சார் ரெஸ்ட் ரூம்னா டாய்லெட்டானா அப்படின்னா அண்ணா எல்லோரும் சொல்கிறாங்க சார் அப்படின்னா. அவர் சொன்னார், இல்லைடா நீங்கள் படா படம் தான் பேசுவார், இல்லைடா நீங்கள் மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஒரு ஹவர் ரெஸ்ட் எடுக்கிறீங்களா, அந்த ரூம் பேர் என்ன அப்படின்னாரு. ரெஸ்ட் ரூம் சார்னு. அப்போ அது சாப்பிட்ற ரூமு ரெஸ்ட் ரூமு, அதுக்கும் ரெஸ்ட் ரூமு, என்ன என்னடா English இது அப்படின்னு.